நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானல் டிப்போ கான்வென்ட் சாலை முதல் ஏரி சாலை வரை சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு மேலாக 10க்கும் மேற்பட்ட காட்டெருமைகள் உலா வந்ததால் ஒரு மணி நேரமாக போக்குவரத்து பாதிப்பு. எதிரே வந்த வாகனங்கள் நெரிசலில் காட்டெருமை ஒன்று சாலை தடுப்பை தாண்டி எதிரே உள்ள சாலைக்கு சென்றதால் பரபரப்பு. அதிர்ஷ்டவசமாக காயமின்றி உயிர் தப்பிய பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள். வனத்துறை அலட்சியம் காட்டாமல் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுகோள். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் 60% வனப்பகுதியாக இருப்பதால் கடந்த சில மாதங்களாகவே வனப்பகுதியை விட்டு வெளியேறும் காட்டெருமைகள் கூட்டம் நகர்ப்பகுதிகளில் உலா வருவதும் குடியிருப்பு பகுதிகளில் முகாமிடுவதும் வாடிக்கையாக உள்ளது. இந்நிலையில் எப்போதும் பரபரப்பாகவும் பொதுமக்கள் நடமாட்டம் நிறைந்து காணப்படும் பகுதியாக டிப்போ கான்வென்ட் பகுதி உள்ளது. இந்நிலையில் இன்று மாலை வேளையில் டிப்போ கான்வென்ட் சாலையிலிருந்து ஏரி சாலை வரை சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு 10க்கும் மேற்பட்ட காட்டெருமைகள் கூட்டம் சாலையின் நடுவே உலா வந்தது. இதன் காரணமாக பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் இந்த பிரதான சாலையை கடந்து செல்ல முடியாமல் அவதியடைந்தனர். அதேபோல இந்த சாலையில் பயணம் மேற்கொண்ட வாகனங்கள் ஊர்ந்தபடியே காட்டெருமை கூட்டத்தை பின்தொடர்ந்தனர். இதன் காரணமாக சுமார் ஒரு மணி நேரமாக இந்த சாலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டதால் கலையரங்கம், நாயுடுபுரம், ஏரிச்சாலை உள்ளிட்ட பகுதிகளில் போக்குவரத்து நெரிசலால் வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. இதனையடுத்து காட்டெருமைகளை வனத்துறையினர் விரட்டியபடியே வந்து ஏரிச்சாலை பாலம் பகுதியின் ஓரத்தின் உள்ள நீர்நிலை பகுதிக்கு காட்டெருமை கூட்டத்தை விரட்டி போக்குவரத்தை சீர் செய்ய முயற்சித்தனர். இருப்பினும் காட்டெருமை கூட்டத்தில் இறுதியாக உலா வந்த ஒற்றை காட்டெருமை திடீரென எதிரே வந்த வாகனங்கள் கூட்ட நெரிசலில் சாலை தடுப்புகளை தாண்டி சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் இந்த சாலையில் பயணித்த வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் சிறிது அச்சமடைந்தனர். பின் மீண்டும் சாலை தடுப்புகளை தாண்டி காட்டெருமை கூட்டத்துடன் இணைந்து சென்றது. இதனால் இந்த சாலையில் இருந்த பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் அலறி அடித்து ஓடி காயங்களின்றி அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இதனை வனத்துறையினர் கவனம் செலுத்தி நகர்ப்பகுதிகளில் உலாவரும் காட்டெருமைகளை தடுக்க கூடுதலாக வேட்டை தடுப்பு பணியாளர்களை பணியில் அமர்த்த வேண்டும் என பொதுமக்களிடையே வேண்டுகோள் எழுந்துள்ளது.